இருந்தாலும் ஒரு பாட்டு பாரு கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிப்பா காதல் சேர்த்து நிற்பா கவலைப்படாதே சகோதரா எவ்வாயம் மனசுக்குள்ளே சும்மா மைதானமா கவலைப்படாதே சகோதர மாறி காத்து நிப்பா காதல் சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா மறக்கவே முடியாது அவர் இல்லன்னா எனக்கு இந்த பேரும் புகழுமே கிடைச்சிருக்காது ஏன் சொல்றேன்னா நான் ஆரம்பத்துல வந்து சில பாடல்கள் எல்லாம் பண்ணும் போது அக்கலா இன்தானா ஒத்து நாம லாலா கு அவரே ரொம்ப பரவி என்ன புகழ் பெரிய ஆளாக்கி விட்டார் அது அப்புறம் மலமலெல்லாம் மலை அது ஆக்சுவலி வெங்கடேஸ்வர் படம் அது மலை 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 படம் அவ்வளவு சரியா போகல ஆரம்பத்துல அந்த பாட்டு ஹிட் ஆகல பாட்டு ஹிட் அது தெரிய படமா ஓடல ஒரு நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலேக்கர பாருங்க பாட்டுல அப்படின்னு சொல்ல படம் அடுத்த நல்ல பேசி அப்படி எல்லாருமே ஒருத்தர் தாக்கும் பொழுது ஒருத்தர் மேல போயிட்டு இருக்காங்க அது போல நியோனர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி அவ்வளவு அழகா சொல்லுவாரு இப்போ புரோகிராம் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்புறம் ஒரு ப்ரோக்ராம் நான் ரொம்ப சிரிச்சது வந்து ரெண்டக்கா ரெண்டக்கான்னு ஒரு பாட்டு அப்புறம் ரெண்டாக்கா ரெண்டாக்கான்னு பாடுவாங்க ரொம்ப அற்புதமா இருக்கும் மன சோர்வா இருக்கும் போது டயர்டா இருக்கும் போது அதெல்லாம் கேட்டா ரொம்ப நல்லது இந்த பங்கனுக்கு வந்து தொல் திருமாவளவு சார் வந்தது பொருத்தம்தான் படம் பார்த்தேன் வீதி காணிக்காக படம் பார்த்தேன் சொல்லு என்னமா நடிச்சிருக்காங்க முதல் படமா இது உங்களுக்கு எல்லாமே யாருக்குமே இது முதல் படமே இல்ல சிவா சிவா அவர்களுக்கெல்லாம் முதல் படமா தெரியல இந்த ஆர்யன் அவர்களுக்கு தெரியல அப்படி அவங்க நடிக்கிறது நமக்கு ரத்தம் கொதிக்குது அப்படி நடிக்கிறாங்க அதே போல நம்ம டைரக்டர் விஜய் சுகுமார் அவருக்கும் முதல் படம் இல்ல நான் படம் பார்த்தேன் அவருக்கு முதல் படம் இல்லை ஏதோ ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது அதே போல அந்த அம்மா கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க காயத்ரி கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க அதே போல ஒவ்வொரு டெக்னீஷியனும் சொல்ல வேண்டியவங்க அம்மா அந்த ஜானி எடிட்டர் குறைஞ்சி குமார அவங்க யாரும் ஒருத்தர் சொன்னாங்க அவரு இந்த வேலை மட்டும் கேமராமேன் வேலை மட்டும் பண்ணல எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ்வளவு அழகா பண்ணுவார் நம்ம முரளி அவர்கள் ப்ரொடியூசர் இணை புரொடியூசர் தா முரளி தான் தராம விட மாட்டார் நம்மளும் அவளை கேட்க மாட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே நான் அவளை எல்லாருக்கும் தெரியும் அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சுபா மேடம் அவர்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அழகா ஏதோ ஊர்ல பிரான்ஸ்ல இருந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பறையை பற்றி மாண்பு மிகு பறை சுரேஷ் ராம் அவர்களுக்கும் இடை தயாரிப்பாளர் நக்கீரன் கவிதா அவர்களுக்கும் ஒன்னே ஒன்று பாராட்டணும் லியோ நம்ம தம்பி கிட்ட ஹீரோ ஹீரோ கிட்ட யாருமே முதல் படத்துல அப்படி லிப் மூமெண்ட்டே பண்ண முடியாது சாங்குக்கு முதல் நீங்க பாத்தீங்களா முதல் ஆதி சிவன் நடிச்ச பறையடா பாட்டு யாருமே அப்படி லிப் மூமெண்ட் பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஆரியன் மாதிரி ஒரு தம்பி சிவா மாதிரி அப்படி நடிச்சிருக்கீங்க ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம தம்பி லியோடைய அவருடைய மகன் போது ரொம்ப சந்தோஷப்பட்ட அம்மா ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கும் ரொம்ப முப்பது இருபது வருஷம் முன்னாடி பார்த்தது உங்களெல்லாம் இல்ல அங்க அது போல ரொம்ப நல்ல படம் முரளி அவர்களுக்கு சொல்லிட்டேன் இந்த படத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணோம் இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல சபாநாயகர் போஸ்ட்ல என்னை உட்கார வச்சு என்ன நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க முன்னாடி நான் ஒரு பேர் நம்ம கிராமிய இசை கலைஞர்கள் இசைக்கலைஞர்கள் போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்ன் அடிலைட் ஊருக்கெல்லாம் போயிட்டு ஒரு இருபது அஞ்சு பேர் அலட்சியன் போயிட்டு அங்க போயிட்டு ஒரு மாசம் இருந்து இந்த பறை இசையை நம் இசையை அங்க போயிட்டு எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் ஒரு தடவை நான் வந்து மேடையில் ப்ரோக்ராம் பண்ணும்போது பறை இசை வச்சு அங்க இருக்கிற அடிலைட்ல இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ல வந்திருந்தாங்க மேயர் ட்ரெஸ்லயே ஒரு ரெண்டு எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்க கிட்ட இருந்த அந்த பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த பறை அவங்க வாசிச்சாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் ஃபாரினர்ஸ் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஆடினாங்க அது ரொம்ப பெருமை பெருமையான விஷயம் அதற்காக ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க இது வந்து மூணு பாட்டு மகாலிங்கம் அவர்களும் திவாகர் அவர்களும் பாடியிருந்தாங்க முதல் சாங் ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்ட் பாட்டு எங்க பாடி இருப்பாங்க மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு அது போடல அதுதான் நான் பாடி இருந்தேன் கானா பாட்டு ஒரு ஒரு பேசா ஸ்பாட் ஒரு ஃபீலிங் அந்த பாட்டு நான் பாடி இருந்தேன் இப்படி ஒரு படத்துக்கு நான் இசை அமைச்சது எனக்கே பெருமை எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா ஏ சித்திரை மாசம் வந்தா மதுரையில் கல்லழக ராத்துல இறங்குவார் அவர் எந்த வருஷம் முப்பத்தி நாலு வருஷமா கல்லரகராத்திர இறங்கும் போதெல்லாம் அமைஞ்சதோ அதே போல ஆயுத பூஜைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நினைச்ச பாஷா படத்துல ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இது வந்து ஒரு ஆந்தமா ஆயிடுச்சு எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு சித்திரை மாதா இது கோவில் பண்ணா கோலை கோலவீழியம்மா ராஜகாளி அம்மன் நூத்தி எட்டு அம்மனை பற்றி ஒரு பாட்டு இதெல்லாம் நிரந்தரமான ஒரு ஆயிடுச்சு நிரந்தரமான பாடல் கல்லூரம் போதெல்லாம் முப்பத்தி நாலு வருஷம் அதான் ஆட்டோக்காரன் தான் எல்லா சாமி கோவில்லையும் திருவிழானா கோலவீழியம்மா ராஜகாளி அம்மன் அந்த பாட்டு தான் அது போல ஆதிசிவன் அடிச்ச பறையடா அந்த பாட்டம் எங்கெங்கே பற இசை குழுவினர்கள் வந்து புரோக்ராம் நடத்துவாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு அர்த்தமாக நான் பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு அர்த்தமாகவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய ஏய் அது என்னுடைய எய்ம் எப்படின்னு ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உடலும் போயிட்டு எல்லாத்தையும் கற்று இசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல இங்க இந்த பாட்டு அந்தமாகணும் அதை எல்லாரும் பாடணும் அது எல்லாரும் பறைய செய்ய வாசிக்கணும் அதை மதிக்கணும் அது போல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடை உங்களெல்லாம் பார்த்ததுலாம் ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த படம் நல்லா ஓடும் அந்த அப்படி இருக்கும் படம் அவ்வளவுதான் மொத்தத்தில் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி வணக்கம் விடைபெறுகிறேன் அதை விட்டேன் முக்கியமான ஒருத்தரை விட்டுட்டேன் அதெல்லாம் நான் கல்யாணம் இன்விடேஷன் கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்போம் பக்கத்து விட்டுக்கார மாறுதும் அப்படி ஒரு முக்கியமான கவிஞர் ஸ்னேகன் அவர்கள் அவர் தான் எழுதியிருக்காரு எல்லா பாட்டையும் அப்படி எல்லா பாட்டும் கம்போஸிங் அப்போ இதை நம்ம விஜயகுமார் முடியாது விஜயகுமார் முறையில் எல்லாம் இருப்பாங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பல்லவியும் போடுவார் அவ்வளவு அழகா உணர்ச்சிகரமா இருக்கும் அந்த வார்த்தைகள் அவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை கொண்டு பாடல் பாடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் டிசம்பர் டுவெல்த் ரிலீஸ் விஜய் சுகுமார் அவருடைய அவருடைய ரசிகர சூப்பர் ஸ்டார்க்கு நீ மட்டும் இல்லப்பா நான் கூட ரசிகர் தான் இந்த உலகமே அவர்கள் நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க அவர் பர்த்டே அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா இது ஒரு சக்சஸ் படம் थैंक यू ஆல் தி பெஸ்ட். சார் சின்ன रिक्वेस्ट சார் நம்மக்கு சார் ஒரு லைன் தான் பாடனீங்க இன்னும் கூட சேர்ந்து ரெண்டு வரிகள் எங்களுக்காக. வராரா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. உங்களுக்கு அது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சார். யாரோ எனக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அதா बात அத இல்ல அது வார்த்தை வார்த்தைகள் ஒரு எனக்கு பெரிய இது இருந்தால ஒரு பாட்டு பாருங்க. கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிற்பா காதல் சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா மனசுக்குள்ள சும்மா மை நீங்கம்மா கவலைப்படாதே சகோதரா அரும்மாரி காத்து நிப்பா காதலத்த சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா நன்றி நன்றி தங்கி சார் அடுத்துபடியாக அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி பட்டிமன்ற மேடையாக இருந்தாலும் சரி